ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நிறைய இடங்கள்ல நீங்க சேம்பங்கிழங்குக்கு உரம் வைக்கிறத பார்த்துருப்பீங்க. பல்வேறு முறையில் உரம் வைக்கிறாங்க. தெரியாதன்மா தனம் உரம் வைக்கிறாங்க, மூடு வேற வெட்டி ஒடிக்கிறாங்க. அவங்க எப்படி வைக்கிறான்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச 45 வருஷ அனுபவத்தில் உள்ள உரம் வைக்கிறத சொல்கிறேன். இன்னொன்று, எனக்கு வேலை பார்க்குற ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். அவர் சொல்லுவார், ஒரு 50-60 வருஷமாக நாங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த முறையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நல்லா கிழங்கு இருக்குது, இந்த முறையை பின்பற்றுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது சேம்பு. இதோட ஒரு அடி தூரத்துக்கு கொஞ்சம் மூடு தோண்டுங்க. மூடுல புல்லு இருந்ததுன்னா அந்த புல்லை தட்டிங்க. ஒரு சில வேர்கள் அறுந்து போனாலும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இனி பாருங்க, ஒரு காக்கூட்ட அளவு சாணி போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சம் ரசாயன உரம் போடுங்க. இனி பண்ண போறக்கூடிய வேலையை பாருங்க. நீங்க இது கொடூரமான செயல்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் இப்படி தான் பண்ணி வரோம். ஓகே, இப்போ வந்து புது இலை ஒரு இலையை விட்டுக்கிட்டு மீதி எல்லா இலையையும் இந்த மாதிரி ஒடிச்சு மடக்கி இப்படி விட்டுருங்க. ஓகே, இனி அந்த இலைகள் மேலே கொஞ்சம் மண் வெட்டி மூடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரவுண்டு பண்ணி விடுங்க, அழகாக ஒரு பரப்பு மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பல வருட அனுபவத்தில் வச்சு சொல்கிறேன், கவலைப்படாமல் இந்த மாதிரி உரம் வச்சு விடுங்க. ஒரு 1.5-2 மாதத்துக்கு ஒரு வாட்டி உரம் வைங்க. ஒரு 7 மாசத்துலலாம் சேம்பங்கிழங்கு விளைய ஆரம்பிக்கும். ஓகே, இந்த சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பின்பற்றுங்க. அடுத்த வீடியோ சேப்பங்கிழங்கை வெட்டி வீடியோ போடுறேன். ஓகே, பாருங்க. ஓகே.